எம்ஜிஆர் எங்களை ஈர்த்தவர்-பிரதமர் மோடி புகழாரம். எம்ஜிஆர் எங்களை ஈர்த்தவர்-பிரதமர் மோடி புகழாரம். தமிழகம் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் பிறந்த நாள் 17/1/2025இல் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி தன் எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், எம்ஜிஆர் பிறந்த நாளில் அவருக்கு நான் மரியாதை செலுத்துகிறேன். ஏழைகளை மேம்படுத்தவும் சிறப்பான ஒரு சமூகத்தை கட்டி அமைக்கவும் அவர் மேற்கொண்ட முயற்சிகளால் நாங்கள் பெரிதும் ஈர்க்கப்பட்டுள்ளோம். மேலும் அவர் எம்ஜிஆர் மற்றும் அவரது திட்டங்கள் பற்றிய ஒரு வீடியோ பதிவையும் இணைத்துள்ளார். எஸ். கதிரேசன், பேர்ணாம்பட்டு. ஆதாரம்: இதயக்கனி மாத இதழ், பிப்ரவரி 2025.